Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட ராஜேஷ் சார் இருக்காரு. எதை பற்றி பேச போறோம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். செகண்ட் டெஸ்ட்டு எட்பாஷனில் போயிட்டுருக்கு. டே 2 India வந்து England ஐ ரொம்பவே டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கேப்டன் Shubman Gill பார்த்தீங்கன்னா ஒரு 269 ரன் அடிச்சிருக்காரு. பல ரெக்கார்ட்ஸை வந்து கேப்டனாக அவர் புல் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல் சேனா கண்ட்ரீஸில் அவர் பெருசாக அவரோட பருப்பு வேகலை அப்படின்னு நிறையா கலாய்ச்சாங்க. பட் ஆனால் அவர் 2 டெஸ்ட்டாக அவர் பண்ணுற பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது என்ன மனுஷன் இவ்வளோ திறமையை உள்ளே வச்சுக்கிட்டா நீ சேனா கண்ட்ரீஸில் இப்படிலாம் பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்த அப்படின்னு எல்லாருமே கேட்குற வகையில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தோன்னா செகண்ட் இன்னிங்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடுத்து England வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்பவே ஏர்லி விக்கெட்ஸை இழந்திருக்காங்க. இப்போ சார் கிட்ட வந்து டே 2வை பற்றின எல்லா ரிவ்யூஸும் வந்து கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று மேட்ச் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
மிக அற்புதம். நிறைய பேர் சொல்கிறாங்க Shubman Gill வந்து சேனால அடிக்கலன்னு. நிறைய பேர் தெரியாது, நான் அந்த கேபால வின் பண்ணதையும் அவர் ஒரு 91 ரன் அடிச்சிருப்பார்.
ஆமாம்,
அவர் பண்ணியிருந்தார். But he was losing the wicket at crucial moment. ஒரு ஸ்டார்ட்டுக்கு அப்புறம் அவர் அதை கேபிட்டலைஸ் பண்ணல. பட் இப்போ கேப்டன்சி வந்தவொடனே மிக அற்புதமாக ஆடுறாரு, அபாரமாக ஆடுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஆடின இந்த 269 318 பாலில் மினிமம் ஒரு 10-12 தான் பீட்டன் ஆயிருப்பார். மற்ற எல்லாமே மிக அற்புதமாக மிடில் பண்ணார். அவரோட அந்த டைமிங், அது சுப்மன் கில்லுக்கே வந்து அந்த அவரோட கிஃப்ட் வந்து அந்த டைமிங் தான், which he has used it very well.
இதைத்தான் வந்து எல்லாருமே அவர்கிட்ட அவ்வளோ திறமை இருக்குது, பொட்டன்ஷியல் இருக்குது, அதை யாரும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல, பார்க்கல இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே. ஏன்னா அண்டர் 19லேருந்தே அவருக்கு வந்து ஒரு தனி இடம் கொடுத்துருக்காங்க. நிறையா இடங்கள்ல வந்து அவரை விட்டு கொடுக்கவே இல்லை. பிசிசிஐயோ இல்லை அவர் சார்ந்த கோச்சஸ் யாருமே அவரை விட்டு கொடுக்காமலே இருந்தாங்க. அது ஒன் ஆஃப் the reason இதுதான்.
டெஃபினட்டாக என்னன்னாக்கா that is selectors and இதெல்லாம் they will see the potential. Potential இருந்தால் they will give a long rope. Okay, நம்ம கோலியும் முன்னாடி இருக்கும்போது அது மாதிரி தான் முதல்ல initial they will, because they need adjust ஆகிறதுக்கு அவர் வந்து இந்த கேப்டன்சியும் கொடுத்தோன்னே அந்த பொறுப்பு சில பேருக்கு வந்து அந்த ப்ரெஷரில் சோக் பண்ணும்போது they come out best.
பொதுவாக கேப்டன்சி கொடுத்தா ப்ரெஷர் ஆவாங்கன்னு பார்த்தா இவரா தனியாக ஒரு மாதிரி ஆடி.
அவர் வந்து ப்ரெஷரில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்றாரு. இந்த ப்ரெஷரில் இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணுன்றதை பண்ணுறாரு. ஓகே, அது ஒன்று.
நம்ம இப்போ மொதல் டெஸ்ட் பார்த்துட்டோம். அதுலேயும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கிட்டத்தட்ட நம்ம 400 ரன்னுக்கு மேலே வச்சுருந்தோம். இப்போது 587 வச்சுருக்கோம். இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்க்குறீங்க சார்? அந்த சேஞ்சஸ் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இதில் இருக்கா?
டெஃபினட்டாக என்னன்னாக்கா போன வாட்டி வந்து இதே மாதிரி தான் 414க்கு 4-5 விக்கெட்டுக்கு அப்புறம் லோயர் ஆர்டர் பர்ஃபார்ம் பண்ணல. ஒரு 30-40 விக்கெட்டு ரெண்டு இன்னிங்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 விக்கெட் க்ரம்பிள் ஆகிட்டாங்க லாஸ்ட். பட் இந்த வாட்டி வந்து என்னன்னாக்கா அந்த ரெண்டு partnership Jadeja Gill and Washington Sundar and Gill, அந்த ரெண்டு பார்ட்னர்ஷிப் தான் India வந்து 600 கிட்ட எடுத்து போச்சு.
S, அப்சல்யூட்லி
That is very crucial. அந்த லோயர் ஆர்டர் பர்ஃபார்ம் பண்ணதுனால தான் நம்ம இந்த score. So it is good score for India to dominate the test match.
absolutely. ஏன்னா அந்த ஃபிஃப்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் அதுவும் வந்து 202 ரன் நினைக்கிறேன், ஜடேஜா அண்ட் கில்லு.
இதை நீங்கள் அதே போல் வாஷிங்டனோட அந்த சின்ன அந்த கிரன்ச் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ரொம்ப அற்புதமாக ஆடினார் அவர். வந்து என்னன்னாக்கா வாஷிங்டன் இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து they were bowling short pitch போட, அவர் நல்லா டிஃபெண்ட் பண்ணிவிட்டு ஒரு 35 பாலுக்கு ஒரு ரன் தான் அடிச்சிருப்பார். But he took his time and he ensure that அவர் வந்து அந்த களத்தில் இருந்ததுனால அந்த பக்கம் Gill was easy to score. அவருக்கு எந்த ப்ரெஷர், இந்த விக்கெட் விழாதனால அவர் he was able to score very much. நமக்கு எந்த ஸ்கோர் போர்ட் ப்ரெஷரும் இல்லாமல் they were going well. அதுக்கப்புறம் வாஷிங்டன் then he started. அவரும் கொஞ்சம் அவரோட அந்த ஷார்ட் பாலை சிக்ஸு எல்லாம் அடித்தார். He tackle the conditions very well.
England ஓட பவுலிங் சைடில் என்ன இங்கே வந்து கோட்டை விட்டுருக்காங்கன்னு பார்க்குறீங்க சார்? ஏன்னா இப்போது இதே England தான் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு சின்ன கேப் கிடச்சிச்சு. பண்ட்டுன்னு ஒரு ஆளை வந்து அவுட் ஆகுனதுக்கப்புறம் டப்புன்னு சாச்சிட்டாங்க. பட் இங்கே அவங்களால எதுவுமே முடியல.
இல்லை, இந்த வாட்டி வந்து என்னென்னா India's done homework very well. இதே மாதிரி தான் அவங்களுக்கு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் போட்ட ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் மாதிரி தான் பந்து வீசினாங்க. பட் இந்த வாட்டி வந்து என்னன்னாக்கா India has done homework. They ensured Washington அந்த ஒரு change, Washington and Jadeja they played very well. Okay, அவங்க வந்து களத்தில் இருந்து அவங்க கில்லுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
இப்போ நீங்கள் பேஸ்பால் ஏரா வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்க நிறையாவே வந்து எப்படி சொல்கிறது, மேசிவ்ங்கிற விஷயம் எல்லாத்தையுமே அவங்க வந்து சிம்பிளாக முடிச்சுட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து இப்போ ஒரு ஸ்டாட் கூட சொல்கிறாங்க, England வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 4 முறை வந்து 500 ரன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இவங்களுடைய டீம், அதாவது Ben Stokes அண்ட் மெக்கலம் எரால வந்துட்டு 2 டைம்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து 500 இருந்தும் அதை திரும்பி அவங்க வந்து ஓன் பண்ணியிருக்காங்க. இப்படிலாம் சொல்கிறாங்க சில ஸ்டாட்ஸு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், அது வந்து என்னன்னாக்கா because அந்த மெக்கல்லம் அண்ட் ஸ்டோக்ஸ் அந்த இதில் வந்து they go for a positive cricket. அதாவது வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டே ஒரு T20 மோடில்
என்டர்டைன்மெண்ட் மீடியா மாதிரி
இது T20 மோடில் 4 runs per over அடிக்கிற மாதிரி தான் ஆடுறோம். அவங்க வந்து பால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாரி Brook கும் 3 விக்கெட் விழுந்திருக்கு. ஆனால் வந்தாலும் அவர் வந்து ஸ்டெப் அவுட் பண்ணி ஒரு 4 அடித்தார். Okay, so they go for that. அந்த ஒரு டாமினேட்டிங் கிரிக்கெட்னுவாங்கல்ல, அதை மெக்கல்லம் எடுத்துன்னு வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால என்ன ஆகுன்னா உங்களுக்கு 500 ரன் அடித்தாலும் இவங்க ஒரு 4 ரன் பர் ஓவர் அடித்தாருன்னா they will score 600 in 1.5 day. So உங்களுக்கு அந்த ட்ராக்கு அந்த கோஷன்ட்டை எடுத்துருவாங்க. ஸோ ஆப்வியஸ்லி பட் இந்த வாட்டி வந்து என்னன்னாக்கா சின்ஸ் இந்த ஆடுகளம் வந்து கொஞ்சம் லைட்டாக சில பால் இவருக்கு பஷீருக்கும் டேர்ன் ஆச்சு. ஸோ ஹோப்ஃபுல்லி கட்டாந்தார்.
கிட்டத்தட்ட கட்டாந்தர மாதிரி தான் இருக்கு.
அதனால் அதில் வந்து hope Washington and Jadeja get some purchase.
Jadeja.
அதில் டேர்ன் வந்து எதான ஒரு குரூஷியல் விக்கெட் எடுத்தாங்கன்னா மிக அற்புதமாக இருக்கும்.
ஆமாம், ஏன்னா ஹாரி Brook லாம் அங்கே பார்ட் டைம் பவுலராக போட்டுட்டு இருந்தாரு. 2 வருஷம் கழிச்சு போட்டிருக்காரு போல.
இல்லை, அதுதான். அது வந்து என்னன்னாக்கா ஒன்ஸ் அந்த பவுலர்ஸ் டயர்டான ஒன்று ஜஸ்ட் டு கிவ், அவரும் வந்து ஸ்டோக்ஸும் இவங்க டிக்ளேர் பண்ணுவாங்கன்ற இதனால தான் ஒரு சேஞ்சுக்கு எடுத்துன்னு வந்தார். அது they went on.
இப்போ நம்ம இன்னொன்று நல்லா பார்க்க வேண்டியது என்னன்னா, அடுத்து வர England வந்துட்டு ரொம்ப ஏர்லியாவே விக்கெட்ஸை லூஸ் பண்ணிட்டாங்க. லைக் எப்படி சொல்றது, ஒரே ஓவரில் 2 விக்கெட்ஸ், அதுவும் ஆகாஷ் தீப் எடுக்கிறாரு. கரெக்டாக ஒன்று கல்லியில் மாட்டுறாங்க, இன்னொன்று இங்கே வந்து செகண்ட் ஸ்லிப்பில் மாட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி அதுவுமே வந்து இது எல்லாமே ஒரு தப்பை வந்து திருத்திட்டாங்க, டப்புன்னு திருத்திருக்காங்க India அப்படின்னு பார்க்கறது ரொம்ப இதாக இருக்கு.
இந்த வாட்டி வந்து என்னென்னா ஃபீல்டிங் மச் பெட்டர். அந்த ஸ்லிப் கேட்சிங் இருக்கு இல்லையா, ஸ்லிப் கேட்சிங் அந்த இது ரொம்ப பெட்டர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா England அந்த 2 நாள் ஆடினதுனால, அந்த ஒரு 1.75 நாள் அந்த ஃபீல்டில் இருந்ததுனால even the batsman get tired. அது என்னென்னா நமக்கு ஆட வரும்போது அந்த கால் ஈஸியாக மூவ் ஆகாது. Once if your feet is not மூவிங்னும் போது we tend to make mistakes.
அப்போ அவங்க பொறுமையாக இருந்திருக்கணும்.
பொறுமையாக இருந்திருக்கணும். அதுதான் பொறுமையாக இருந்திருக்கணும்.
என்னதான் பேஸ்பால் எராவா இருந்தாலும்
அந்த பொறுமையாக அந்த சேஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு seventh stump six stump line தான் போட்டார். தே சேஸ்ட் அண்ட் ஆல்சோ our catching, அந்த கருண் நாயர் பிடிச்ச கேட்சும் மிக அற்புதமான கேட்ச், அது நல்லா பிடிச்சாரு. Plus bowling was very good. மெயினாக வந்து இந்த போலிங்கில் வந்து we need to appreciate our Siraj. கொஞ்சம் நல்லா அந்த ஃபஸ்ட் டெஸ்ட் விட்டதுக்கு இந்த ஸ்பெல் வந்து ரொம்ப மிக அற்புதமாக பந்து வீசினார். அந்த நல்ல அன்லக்கி இன்னொரு விக்கெட்டும் வந்திருக்கணும். Because of அதுனால நமக்கு அதே லக் இருந்து நம்ம பேட்டிங் ஆடும் போதும். பட் மிக அற்புதமாக பந்து வீசினா அந்த line and length they chose was very good.
இப்போ டே 3ல வந்துட்டு India வோட டாமினேஷன் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
In case if we get one wicket in first ஹவருக்குள்ளே, அந்த ட்ரிங்க்ஸுக்குள்ளே if they break Root or Brook, then it is very good advantages for India.
ஏன்னா கண்டிப்பா கொஞ்சம் இடம் விட்டா 2 பேருமே பெரிய பார்ட்னர்ஷிப் கொடுக்கக்கூடிய ஆட்கள்.
பெரிய பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்க. அண்ட் என்னன்னாக்கா இந்த Brook வந்து அந்த பேஸ் பால் ஆடுறதுனால, அடித்து ஆடுறதுனால சான்சஸ் வரலாம். அந்த சான்சஸை India கோட்டை விடக்கூடாது டெஃபினட்டாக.
ஆமா, பேலன்ஸ் ஆஃப் பர்சன்டேஜ் வந்து அவருக்கு ரொம்ப கம்மியா இருக்கு. அவர் வந்து அதை கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படின்னு ஸ்டாட் ஒன்று படித்தேன் ஆக்சுவலி நேற்று. இதில் வந்துட்டு இப்போ ஜோ Root வந்து ஒரு கிளாசி பிளேயர், அவர் என்ன கண்டிஷனோ அந்த கண்டிஷனுக்கு இதாயிடுவார். பட் ஹாரி Brook கையில தான் இன்னைக்கு England ஓட நிலைமை இருக்கு.
ஆமாம், ஹாரி நிலைமை இந்த நிச்சயமாக ஹாரி Brook என்னன்னா இதே மாதிரி ஃபேஷனில் போயிட்டு போனார்னாக்கா என்ன ஆகும்னா சம்டைம்ஸ் ஒரு சின்ன மிஸ்டேக்கில் ஒரு சான்சஸ் வரலாம். ஓகே, அண்ட் அதே மாதிரி India வந்து என்னன்னாக்கா they need to அந்த first hour is crucial. And Prasidh கிருஷ்ணாவும் இதே மாதிரி நல்லா போடணும். அந்த each need to bowl at according to the wicket condition போட்டார்னாக்கா if we break ஒரு பிரேக் த்ரூ எடுத்தார்னாக்கா first hour then it will be advantages இது India. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஸ்டோக்ஸ் அண்ட் ஸ்மித்து தான் இருக்கார். ப்ளஸ் ஓக்ஸ் எல்லாம் லோயரோட பேட்ஸ்மேன் தான். பட் it will be ஒரு கிவ்ஸ் தெம் இந்த அட்வான்டேஜஸ் அந்த கமாண்டிங் பொசிஷனுக்கு வந்துடும்.
40 ரன்ஸ் அடிக்கக்கூடிய தகுதி உள்ள ஆள் தான் ஓக்ஸ். பட் ஆனால் பெருசாக கொண்டு போகிற லெவலுக்கு இருக்கார் மாட்டார்.
இப்போ எல்லாருமே வந்து இதுலயுமே ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அப்படி என்ன பிளேயர்ஸ் கிட்ட வந்து இப்போ India டீம் வந்து இவ்வளோ ரன்ஸை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு. ஒரு ஜிம்மி ஆண்டர்சனோ இல்லை ஸ்டூவர்ட் பிராடோ இல்லாத டீம் கூட தானே ஆடிட்டு இருக்காங்கிறாங்க.
இப்போ அது அந்த விமர்சனம்லாம் இது ஏன்னா ஒவ்வொரு இரால ஒவ்வொருத்தர் ரிட்டையர் ஆகிட்டு போகிறாங்க. இப்போ இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா இப்போ ரோஹித் சர்மா இல்லை, கோலி இல்லை, இவர் பார்த்தீங்கன்னா Bumrah வும் இந்த வாட்டி இல்லை.
டிராவிட் இல்லை.
So it happens. இப்போ எல்லா இளைஞர்கள், ஸோ அவங்களுக்கு ஒரு சான்ஸ். அந்த பார்த்தீங்கன்னா இளைஞரை நல்லா Gill வந்து அந்த ஒரு 2 செஞ்சுரி 2 டெஸ்ட்டில் அடிக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ இந்த விமர்சனம்னா நம்ம இது பண்ணோம். Because ஒரு ஒரு ஏரால சேஞ்ச் ஆகும். நம்மளையும் எல்லாம் புது இளைஞர்கள் தான் வந்திருக்காங்க. ஸோ அது ஆண்டர்சன், பிராட் அந்த இதெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
உங்களுக்கு பர்சன்டேஜா சொல்லணும்னா யார் கையில வந்து வின்னிங் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு?
இல்லை, இப்போ வந்து என்னென்னா அட்வான்டேஜ் India மேபி 60-40ன்னு கூட சொல்லலாம். 60-40 சொல்லலாம். இன்கேஸ் if அந்த Brook பார்ட்னர்ஷிப் எடுத்து கொஞ்சம் ஒரு 200 250 லீடுக்குள்ளே பண்ணீங்கன்னா India will be in the commanding position. Okay.
எல்லாமே ரொம்ப அதிசயமா நடக்குது. ஏன்னா எட்பாஸ்டன்ல நமக்கு வந்து பெருசா வந்து ஒரு இதே கிடையாது, ரெக்கார்ட்ஸ் எதுவுமே இல்லையே.
நான் இந்த வரைக்கும் நம்ம வந்து வின் பண்ணது கிடையாது, இவ்வளோ ஸ்கோர் அடித்ததும் கிடையாது England இல்.
ஏன்னா 2018ல கோலி வந்து அந்த 3 நம்பர்ஸ் வச்சதே வந்து ஒரு 19 வருஷம் கழிச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் வந்து 1979க்கு அப்புறம் கவாஸ்கர் இன்னிங்ஸ்க்கு அப்புறம் அதை பிரேக் பண்ணி 221 தாண்டி இருக்கார் கில்லு. அண்ட் கேப்டனாக 2 செஞ்சுரி அடிச்சிருக்கார். நிறையா ரெக்கார்டுகள் தகர்க்கப்பட்டது.
ஓகே சார், பேட்ஸ்மேனா Gill வந்து ஓகே. இப்போ நீங்க கேப்டனா அஸ் அ ஸ்கிப்பரா வந்து அவருக்கு
Captain needs time sir. இப்போ வந்து எல்லா கொஞ்சம் டைம் எல்லாத்துக்குமே வந்து நீட்ஸ் டைம். ஓகே, ஹோப்ஃபுல்லி இவர் over a period of time mature ஆகி வருவாருன்னு எதிர்பார்க்கலாம்.
இப்போ
அவர் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் not only இந்த ஐபிஎல்லும் பண்ணது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப இது டென்ஷன் இந்த இதுவாக மாட்டார். It takes a good decision. Okay, அதனால் அவருக்கு ஒரு we need to give him some time to settle down.
Prince became a king.
King obviously sir, அவர் வந்து கிங் ஆயிடுவார். கிங் ஆற இதுக்கு வந்துட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இரால சச்சின், கவாஸ்கர், டெண்டுல்கர், டிராவிட், அந்த லக்ஷ்மண் அந்த வகையில் இவரும் வந்து has the capacity to do which is utilising. Hopefully he will continue the good run.
இப்போ இந்த மேட்சோட வின்னிங் ஒரு எந்த சைடு வந்து வின் ஆகுறாங்களோ எந்த சைடு லூஸ் ஆகுறாங்களோ ஒரு Gambhir இங்கே டிரான்சிஷன் பீரியட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதையும் கெடுக்கும், இல்லை அது வளர்க்கும். இந்த பக்கம் பேஸ்பால் எராங்கிற ஒரு இதில் வந்து நிறையா கிரிட்டிசிசம் வர ஸ்டார்ட் ஆக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி ஒரு டிரான்சிஷனை வந்து நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
இல்லை, இது வந்து என்னன்னாக்கா பேஸ்பாலாரா they are continuing, they are doing it for last few years. அதில் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும். I don't think அதில் வந்து தே பின் வாங்க மாட்டாங்க. Maybe slow, they have a player வந்து Root மாதிரி நின்று ஆடுறதுக்கும் இதுவாக இருக்காங்க. ஸோ அது இருக்காது. காம்பீருக்கு வந்து இது இந்த டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணார்னா அவர் ரொம்ப அந்த கிரிட்டிசிசம் எல்லாம் அவர் பிரேக் பண்ணுவார். And also the changes he made, எல்லாருமே குல்தீப் இல்லை, வாஷிங்டன் எடுத்துன்னு வந்தால் Bumrah வந்து because rested, அந்த குல்தீப் எடுக்காது, ப்ளஸ் இதெல்லாம் வந்து அவரோட செலெக்ஷன் அந்த டீம் இதை வந்து
Bumrah இல்லை, இனிமேல் முழுக்க அவர் கண்ட்ரோலுக்கு போயிடும்.
வரும். ஓகே, ஸோ அவர் எடுத்த முடிவுகள் நல்ல முடிவுன்னு நிரூபணமாகும்.
ஒரு சின்ன ப்ரெடிக்ஷன், இன்னைக்கு டே 3ல ஃபுல் டே ஆடுவாங்களா England?
That is everything அந்த ஃபஸ்ட் ஹவரில் தான் சார். ஃபஸ்ட் ஹவரில் வந்து if you can able to break this partnership, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா then definitely Stokes and other people will come. So அந்த ஒரு ஹவரில் ஒரு விக்கெட் ரெண்டு விக்கெட் எடுத்தாங்கன்னா then I think we can
Dominate surely.
dominate the test match. அதுக்கப்புறம் we can see India batting also.
Okay sir, thank you, thank you.
Thank you.